வணக்கம். திடீர் திடீர்னு உருளுதான் சாய்தான் அப்படின்னு வடிவேல் சொன்னது போல திடீர்னு கிளம்பியிருக்காங்க பெண்ணிய போராளிகள். அண்ணன் சீமானவர்கள் வந்து தன் தரப்பின் நியாயத்தை எடுத்துரைப்பதற்கு பயன்படுத்திய வார்த்தைகளை கொண்டு பெண்ணியத்தை இழிவுபடுத்திட்டாரு, பெண்களை கொச்சப்படுத்திட்டாரு அப்படின்னு கிளம்பியிருக்காங்க. யார் யார் கிளம்பியிருக்கான்னு பார்த்தா முதன்மையா கிளம்பியிருக்கிறது வந்து அக்கா kanimozhi. அடிப்படையில திமுக இருந்துகிட்டு எதை பத்தியும் பேச எந்தவித தகுதியோ தார்மீகமோ அருகதையோ யோக்கியதையோ கிடையாது. ஆனாலும் அக்கா kanimozhi கூச்சம் இல்லாம பேசுவாங்க. எப்படி அந்த கட்சி உள்ளவங்களாம் இதை அனுமதிக்காங்கன்னு தெரியல அப்படிங்கிறாரு. யாரு? அக்கா kanimozhi. இப்ப திமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த ஆள் எப்படி பேசுறான்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல சைதை சாதிக்கும் ஒரு ஆள், அந்த ஆள் இழிவாக ஆபாசமா பேசி டெல்லி வரைக்கும் போனா விசாரணைக்கு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோ சைதை சாதிக்கோ ஒரு மேடையில ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு இல்லை வந்து வார்த்தைகளை விட்டு இப்படி ஆபாசமா பேசிட்டாங்களான்னா இல்லை. அவங்களோட பாணிங்கிறதே அவங்களோட பேச்சோட தொனிங்கிறதே இந்த மாதிரி ஆபாசமா பேசுறது தான். அந்த பேச்சை கண்டிச்சு கட்சி விட்டு நினைக்காவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்திய இல்லை வந்து சைதை சாதிக்க இல்லை இது போன்ற பேச்சுக்களை பேசினா நீ கட்சி இருக்கக்கூடாது அப்படின்னு எச்சரிச்சாங்களான்னா எச்சரிக்கல. இது ஒரு பக்கம். இந்த தீப்பொறி, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சைதை சாதிக்கெல்லாம் இன்னைக்கு திமுகவில் எச்ச சொச்சம். ஆனா தமிழக அரசியல் மேடைகள்ல இந்த மாதிரி ஆபாசமா பேசுறத தொடங்கி வைத்ததே திமுக தான். ஏன்னா இன்னைக்கு பொதுக்கூட்டம் அப்படின்னா 10 மணிக்கு முடிஞ்சிடும், 10:05க்கு பேசினாலும் வழக்கு போட்டுருவான். ஆனா ஒரு காலகட்டம் இருந்துச்சு, விடிய விடிய பொதுக்கூட்டம் நடக்கும். அப்ப கடற்கரையில கூட பொதுக்கூட்டம் போடலாம். அப்ப பொதுக்கூட்டங்களுக்கு வந்து குடும்ப குடும்பமா வருவாங்க. அன்னை காலகட்டத்துல ஒரு 11-12 மணி ஆச்சுன்னா பெண்களை எல்லாம் வீட்டுக்கு போக சொல்லுவாங்களாம். பெண்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டு அதுக்கு பிறகு திமுகவோட பேச்சாளர்கள் பேசுற பேச்செல்லாம் ஆபாசம், வைக்கிறோம், விரசம், இது எல்லாம் கலந்த நாராசம் அப்படி பேசுவாங்க. குறிப்பா வந்து வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி அவ்வளவு பேச்சாளர்கள் இருந்தாங்க. அத்தனை பேரும் அவ்வளவு மோசமாக தமிழக மேடைகள்ல வைக்கிறதோடு ஆபாசத்தை கட்டவிழ்த்து விட்டாங்க. இது எல்லாத்தையும் திமுக வந்து அனுமதிச்சு அதை ஊக்குவித்து இதுதான் பாணி என்று கொண்டு போய் சேர்த்துச்சு. அப்ப எல்லாம் திமுக பெண்ணியம் கண்ணியத்தெல்லாம் எப்படி போற்றி பாதுகாத்தாங்க? அப்ப எங்க போச்சு திமுகவோட பெண்ணியம் கண்ணியம் எல்லாம்? அதுக்கு பதில் இல்லை. அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் மேடையில் ஆபாசமா பேசியிருக்காரு. உதயநிதி சசிகலா குறித்து 2 முறை ஆபாசமா பேசியிருக்காரு உதயநிதி. அக்கா kanimozhi வந்து அப்ப கண்டிச்சாங்களா? வாய் திறந்தாங்களா? வாய் திறக்க மாட்டாங்க. ஏன் அவ்வளவு ஏன் போகணும்? ஐயா கருணாநிதி இருக்காங்கல்ல, 2006 2011 திமுக ஆட்சி. 2006 திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல, தனி கட்சியா பெரும்பான்மை கிடைக்கல. ஒட்டு மொத்தமா திமுக தனி கட்சியா வெற்றி பெற்ற இடங்கள் வந்து 96 இடம் தான். அன்னைக்கு கூட்டணி கட்சியோட தயவுல தான் திமுக வந்து ஆட்சியை வந்து தொடர்ந்துச்சு 2006 தொடங்கி 2011 வரையிலான காலகட்டத்தில். அந்த 2006 2011 காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாங்க. அவங்க அறிக்கையா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், திமுக அரசு சொல்றப்ப மைனாரிட்டி திமுக அரசு அப்படிம்பாங்க. ஏன்னா பெரும்பான்மை கிடைக்கல, தனி கட்சியை பெரும்பான்மை பெற முடியலங்கிறத குறிக்கிற விதமா அப்படி சொல்லுவாங்க. இப்படி சொன்ன உடனே ஒரு கட்டத்தை கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, 2009ஆம் ஆண்டு இனிமே ஜெயலலிதா அம்மையார் வந்து மைனாரிட்டி திமுகன்னு சொன்னா நான் பதிலுக்கு திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேன் அப்படின்னாரு. உண்மையிலேயே அந்த அம்மா வந்து மைனாரிட்டி திமுகன்னு சொல்றதுல தர்க்க நியாயம் இருக்கு, அது உண்மைதான், மைனாரிட்டி திமுக தான். ஆனா திருமதி ஜெயலலிதான்னு சொல்லுவேங்கிறது என்ன மாதிரி விமர்சனம்? ஏன் அப்படி பேசணும்? அப்ப திருமணம் ஆகாத ஜெயலலிதா அம்மையார திருமதி அப்படின்னு சொல்லுவேன்னா இது தனிநபர் தாக்குதலா இல்லையா? இது ஆபாசமா இல்லையா? இது வைக்கிறமா இல்லையா? இப்படி பேசுறப்ப கருணாநிதிக்கு என்ன வயசு அப்படின்னு பார்த்தா 85 வயசு. இந்த 85 வயசுல குறைஞ்சபட்சம் மிக குறைந்தது 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் இருக்கும். அப்ப 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய 85 வயது நிரம்பிய கருணாநிதி அந்த தனது கடைசி காலத்துல எப்படி இவ்வளவு வைக்கிரமாக, ஆபாசமாக, விரசமாக பேசினார்னா அது வயதெல்லாம் இல்லை, கருணாநிதியோட புத்தியே அப்படித்தான். அப்ப அந்த திமுக தான் இன்னைக்கு வந்து ஆபாசம், பெண்ணியம், கண்ணியம் எல்லாம் பேசு. என்ன யோகியதை இருக்குன்னு கேக்குறேன். பேசுவதற்கு என்ன யோகியதை இருக்குது? திமுக பேசலாமா? திமுகவோட IT wing முழுக்க முழுக்க ஆபாச கூலிப்படை. மற்ற கட்சியை சேர்ந்த தலைவர் மக்களை எவ்வளவு இழிவாக எழுதுறேன், அவ்வளவு மோசம், அவ்வளவு மோசமா எழுதுறேன். திமுகவோட நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு? அப்துல்லா, புதுக்கோட்டை அப்துல்லா. அவர் வந்து தேசிடியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க, அவங்க திராவிடியாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா நீங்க தேசிடியாங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படிங்கிறது. திராவிடியாங்கிற வார்த்தையை பயன்படுத்தினா பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றது நியாயம். ஆனா தேசிடியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்கன்னா இது என்ன பொருளை தருது? இதுதான் உங்க பெண்ணியம் கண்ணியமா? அப்ப அந்த திமுக எனக்கெல்லாம் ட்விட்டர்ல வந்து பின்னூட்டங்கள்ல பாக்குறப்ப அத்தனை பேரும் திமுக இருந்தேன். எல்லாம் ஒருத்தன் கூட அரசியல் எழுத மாட்டான், பேச மாட்டான், எல்லாம் ஆபாசம், வைக்கிறோம், தனிநபர் தாக்குதல், இழிவான மொழி நடை, வசை மொழிகள், இதான் பண்றேன். இந்த கூலிப்படைகளை கட்டவிழ்த்து விடுது திமுக. அதே போல திமுகவுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய வாடகை வாயர்கள் அவன் எல்லாம் மாதம் மாதம் காசு வாங்கிக்கிறாங்க திமுக இருந்து. சபரீசனோட பெண்ணுங்கிற அமைப்புகிட்ட இருந்து காசு வருது. காசை வாங்கிட்டு கண்ணா பின்னான்னு பேசுறது. சுயமரியாதை இயக்கம் நடத்தினாரு பெரியார் அப்படிலாம் பேசுறவன் சுயமரியாதை உணர்ச்சியோட எல்லாரையும் நடத்தணும், கண்ணியமா பேசணும், மரியாதையோடு பேசணும். கருத்து மாறுபாடுங்கிறது வேற, உறவுங்கிறது வேற. மாற்றான் தோட்டத்தை மல்லிகைக்கு மனமுட்டு அண்ணா சொன்னாரு, இதெல்லாம் யோசிக்க மாட்டேன். அவன் சகட்டு மணிக்கு எந்தவித வரம்பும் இல்லாம பேசுவான். நான் கூட ஏற்கனவே பேசியிருக்கேன். திமுக குறித்து கடுமையான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி சேர்ந்த உறவுகள், நிர்வாகிகள் எல்லாரும் வச்சாலும் அவங்களுக்கு ஒரு நாகரிக எல்லை உண்டு, ஒரு வரம்பு உண்டு. இன்னைக்கு துர்கா ஸ்டாலின் குறித்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் விமர்சனம் வைக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் துர்கா ஸ்டாலின் வந்து ஒரு அதிகார மையம், நிழல் அதிகாரம் இருந்த போதிலும் துர்கா ஸ்டாலினை பத்தி யாரும் எழுத மாட்டாங்க. அதே போல உதயநிதி, கிருத்திகா உதயநிதி, அவங்கள பத்தி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யாரும் எழுதுறதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அத்தனை பேர் மேலேயும் தனிநபர் தாக்குதல். அண்ணன் சீமான், அண்ணி, குடும்பம் எல்லாருமே தனிநபர் தாக்குதல். இது பண்ற இப்பெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருந்த அம்மையார் kanimozhi போன்ற பெருமக்கள் இப்ப எங்கேருந்து வந்து பேசுறீங்க? சரி, இதுக்கு பேசுறீங்களே, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து பொறுக்கித்தனமா நடந்துக்கிட்டானே, அது குறித்து கண்டிச்சிங்களா? காவல்துறை அதிகாரி வந்து எல்லை மீறி செயல்படக்கூடாது, அதிகாரத்தை தவறா பயன்படுத்தக்கூடாது, இப்படிலாம் காட்டு மிராண்டித்தனமா நடந்துக்க கூடாது, விதிகளை பின்பற்றணும், தனிப்பட்ட உணர்வுகளுக்கு விருப்பங்களுக்கெல்லாம் அங்க இடம் இல்லை, உங்க கடமையை செய்யணும் அப்படின்னு அறிவுரை சொன்னாங்களா? அப்ப வாயே திறக்கலையே. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர், பொதுச் செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட சண்முகம்னு, அவர் சொல்றாரு, பாலியல் குற்றவாளியா அண்ணன் சீமானவர்களை நோக்கி இந்த வார்த்தையை பயன்படுத்தாரு. உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? உண்மையிலே நீங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகளா? திமுக கிட்ட வாங்கி தின்னு பொழைக்கிறீங்க, அறிவாலயத்துல போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக குறைக்கிறீங்க. மண்ணுக்காக மக்களுக்காக போராடுறவன் எவனோ அவன் தான் கம்யூனிஸ்ட். ஒரு காலத்துல வந்து அவலங்களை, சமூக அவலங்களை எடுத்து கொடுமைகளை எடுத்து ஒருத்தன் கேள்வி கேட்டான்னா மக்கள் பார்த்து கேட்பான், நீ என்ன கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்பான். இன்னைக்கு யாரையும் கம்யூனிஸ்டான்னு கேட்கறது இல்லை, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியான்னு கேட்கிறேன். ஏன்னா மக்களுக்காக, சமூக அவலங்களுக்கு எதிராக, கொடுமைகளுக்கு எதிராக, அநீதிகளுக்கு எதிராக களத்தில் இருப்பது நாம் தமிழர் கட்சி. எங்க இது கம்யூனிஸ்ட்? கம்யூனிஸ்டுகளுக்கு நீ என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லாம போச்சு. கம்யூனிஸ்டுகளுக்கு அடுத்த தலைமுறை இருக்கா? அடுத்த தலைமுறை கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகருதா? பல மாநிலங்களை ஆண்ட கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாங்கிற ஒரு மாநிலத்திற்கு இன்னைக்கு கேரளாங்கிற ஒரு மாநிலத்துல தொடச்செறியப்பட்டுருச்சு. ஏன்னா முறைகேடான நிர்வாகம், உங்களோட மோசமான அணுகுமுறை, மக்களால அந்நியப்படுத்தப்பட்டீங்க நீங்க. இன்னைக்கு திமுகவுல போய் ஒட்டுண்ணி போல ஒட்டுண்ணியா வாழ்ந்துகிட்டு, ஒட்டுண்ணி போல சார்ந்து வாழ்ந்துகிட்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான குறை சொல்ல என்ன தகுதி இருக்கு? அண்ணன் சீமானை பொறுத்த வரைக்கும் அநீதி நடக்குதா, அக்கிரமம் நடக்குதா, கொடுமை நடக்குதா, அதை எழுத்து குரல் எழுப்புவார். அது யாருக்கு நடந்தாலும் சரிதான், சவுக்கு சங்கர் நடந்தாலும் சரிதான், விசிகாவுக்கு நடந்தாலும் சரிதான், நாளை திமுகவுக்கே ஒரு அநியாயம் நடந்தாலும் சரிதான், அநியாயம் நடந்தா எழுத்து குரல் எழுப்புவார். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, அரசியல் வேறுபாடு, கட்சி மாறுபாடு, இதெல்லாம் பார்க்க மாட்டார். அநீதி நடந்தா அந்த அநீதிக்கு எதிராக உரத்து குரல் எழுப்புவார். அதான் அண்ணன் சீமான். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அநீதி நடந்தாலும் இவங்க வாய் திறக்கவே மாட்டாங்க.
ஆனா இவங்களுக்கு பேர் கம்யூனிஸ்டுகள். செந்தில் பாலாஜி வந்து ஊழல்வாதி, ஊருக்கே தெரியும். செந்தில் பாலாஜி ஊழல்வாதி, ஊழல் பெருச்சாடி, ஊருக்கே தெரியும், ஸ்டாலினுக்கே தெரியும். குளித்தலை தேர்தல் பரப்புரையும் போது ஸ்டாலின் பேசியிருக்காரு, போக்குவரத்து துறையில வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கினவர், லஞ்சம் வாங்கினவர் செந்தில் பாலாஜி அப்படின்னு. அந்த ஊழல் வழக்குல அமலாக்கத்துறை பிடிக்குது, கைது பண்ணுது. அப்ப என்ன கேட்கலாம், அமலாக்கத்துறையை கைது பண்ண நீ இதே போல மற்றவங்களை ஏன் கைது பண்ணலன்னு கேட்கலாம். மற்றவங்களை ஏன் கைது பண்ணலன்னு கேட்கலாம் ஒழிய செந்தில் பாலாஜி ஏன் கைது பண்ணி கேட்க முடியாது. ஏன்னா செந்தில் பாலாஜி ஊழல்வாதி தான், ஊழல் பெருச்சாளி தான். இது ஊரறிந்த உலகறிந்த நாடறிந்த உண்மை. ஆனா செந்தில் பாலாஜி பாதிக்கப்பட்டாரு, அவர் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்படுறாருன்னு செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தியது இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள். உண்மையிலே போராடிக்கணும். யாருக்காக போராடிக்கணும்னா, லஞ்சம் கொடுத்தாங்க, அது குற்றம் தான், சட்டப்படி குற்றம் தான், மாற்று கருத்தே இல்லை, அதை நியாயப்படுத்த முடியாது. ஆனா போக்குவரத்து துறையில வந்து வேலை கிடைக்கும்னு காசை கொடுத்து ஏமாந்தாங்கல்ல, அவங்க லஞ்சம் கொடுத்திருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா செந்தில் பாலாஜிட்ட காசை கொடுத்து ஏமாந்தாங்க பாருங்க, அவங்க தான் உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்க. போராட்டம் நடத்துறதுன்னா குறைந்தபட்சம் அவங்களுக்காக போராட்டம் நடத்தினா கூட அது குறைஞ்சபட்சமான ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா காசை கொடுத்து ஏமாந்துட்டாங்க, லஞ்சம் கொடுத்தாலும் காசை கொடுத்து ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா செந்தில் பாலாஜி ஒரு ஊழல் பெருச்சாடி, மக்களின் ரத்தத்தை குடிக்கக்கூடிய ஓனாய். அந்த செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் நடத்தோம்னா நீங்களாம் எதுக்கு கம்யூனிஸ்ட் சொல்லி தெரியணும்? எதுக்கு கார்ல் மார்க்ஸை பேசணும்? எதுக்கு லெனினை பேசணும்? எதுக்கு ஸ்டாலினை பேசணும்? எதுக்கு சேகுவராக பேசணும்? எதுக்கு பேசணும்? என்ன தகுதி இருக்கு? என்ன தார்மீகம் இருக்கு? நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி குறித்து வந்த ஒளிநாடாக்களை பேசுறாங்க. அண்ணன் சீமான் ஒளிநாடாவில் எப்படி பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாரு அப்படின்னு ஐயா கனகராஜ் போன்றவங்க பேசுறாங்க. அதே போல இந்த ஒளிநாடா பத்தி பேசுங்களேன். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து சபரீசனும் உதயநிதி சேர்ந்து 30,000 கோடியை கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு ஒரு ஒளிநாடா வந்துச்சுல்ல. அந்த ஒளிநாடா குறித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கருத்து என்ன, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கருத்து என்ன? இந்த கம்யூனிஸ்ட தோழர்கள் அது குறித்து வாய் திறந்தாங்களா? வாய் திறப்பாங்களா? திறக்க துப்பு இருக்கா? அப்புறம் என்ன பேசுறது? நாங்க எந்த முதலாளிட்டையும் காசு வாங்க மாட்டோம், மக்கள்கிட்ட மட்டும்தான் கையேந்தோம் நீங்களே. ஆனா 25 கோடியை சொலையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து வாங்கியிருக்கீங்களே 25 கோடியை. நாங்க தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமா காசு வாங்க மாட்டோம் நீங்க. ஆனா தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக காசு வாங்கிய தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட காசு வாங்கிய திமுக கிட்ட கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் காசு வாங்கியிருக்கா இல்லை 25 கோடி? அப்ப பேசின யோக்கியம் இருக்குது உங்களுக்கு. திமுக கிட்ட வாங்கி தின்று இன்று வயிறு வளர்க்கக்கூடிய பேர்வழிகளாக கம்யூனிஸ்டுகள், தமிழக கம்யூனிஸ்டுகள் மாறி போனார்கள் என்பது துயர்மிக்க வரலாறு. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியும் குறுக்கும் அடுக்குமா ஓடுறாங்க இது ஒரு பக்கம். அப்புறம் யாருன்னு பார்த்தா இந்த ஜோதிமணி, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி.
EVK Elango வந்து அக்கா விஜயதரணியை ரொம்ப இழிவாக ஆபாசமாக பேசினார். என்னை மறைஞ்சிட்டாரு இல்லை, ஆனா ஒரு காலகட்டத்தில் பேசினார். அப்படி பேசினப்ப ஆபாசமாக பேசிய EVK இளங்கோவனை கண்டிக்காது அக்கா விஜயதரணிக்கு ஆதரவாக இல்லாம அன்னைக்கு EVK Elangovan தரப்பை நியாயப்படுத்தி ஒத்து ஊதியது இந்த ஜோதிமணி. EVK Elangovan வந்து ஒரு போராட்டத்துல பேசுறாரு, மோடியையும் ஜெயலலிதாவையும் இணைச்சு கொச்சையா பேசிடுறாரு. கடுமையான எதிர்ப்புகள் வருது. அதிமுகவோட தொண்டர்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க, குமுறி கொந்தளிக்கிறாங்க. அந்த சமயத்துல EVK Elangovan வந்து பேசியது தவறு, ஜெயலலிதா அம்மையார் அப்படி பேசியிருக்க கூடாது, அரசியல் மாறுபாடு இருக்கலாம், கருத்து மாறுபாடு இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி மொழி நடையை பயன்படுத்தக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது, ஒரு சந்திப்பை கொச்சைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பேச்சை திரும்ப பெற வேண்டும் ஏதாவது வலியுறுத்தினாங்களா? இல்லையே. அன்னைக்கு EVK இளங்கோவனுக்கு ஆதரவாகத்தான் ஒத்து ஊதி கொண்டிருந்தார் இந்த ஜோதிமணி. ஏன்னா அன்னைக்கு EVK Elangovan வந்து tamilnadu காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர். அவரை வந்து நம்ம ஆதரவாக பேசி நாம இருந்தாதான் நமக்கு வந்து எம்பி சீட் கிடைக்கும், எம்எல்ஏ சீட் கிடைக்கும், நமக்கு கட்சியில உயர் பதவி கிடைக்கும்னு அந்த அற்பத்தனமான மனநிலையில இருந்தவங்க தான் அந்த ஜோதிமணி. இதே ஜோதிமணிய கரு நாகராஜன் நியூஸ் ஒன் தொலைக்காட்சி விவாதத்துல மோசமா பேசுறப்ப அன்னைக்கு ஜோதிமணிக்கு ஆதரவாக குரல் எழுப்பியதும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான். ஆனா அதெல்லாம் இப்ப ஜோதிமணிக்கு ஞாபகம் இருக்காது. தனிப்பட்ட வன்மம், கால் புணர்ச்சி, அதில் கொந்தளிக்கிறாங்க. சரி, இது கேட்கிறேன், இதுல வந்து ஜோதிமணி, அப்புறம் kanimozhi, அப்புறம் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அம்மா வாசுகி, அப்புறம் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுதா, இப்படி எல்லாரும் கொந்தளிக்கிறாங்களே, பெண்கள் மீது பெரிய பற்று கொண்டு திகழ்றாங்களே, நாம் வாழக்கூடிய நிலத்திலிருந்து அருகாமை நிலம் ஈழத்துல 2 லட்சம் தமிழர்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்கள், எல்லாருக்கும் தெரியும். அதே போல லட்சக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட அதே வேளையில அங்க வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான தமிழச்சிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க மிகப்பெரிய அளவுல. அதுல ஊடகத்துறையில பணிபுரிந்த ஒரு ஊடகவியலாளர் அக்கா இசைப்பிரியன், தமிழீழ தேசிய தொலைக்காட்சியில அவங்க செய்தி வாசிப்பாளர், அவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அவங்க படுகொலை செய்யப்பட்ட காணொலி காட்சி வந்தது, புகைப்படம் வந்தது. அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணி நிர்வாணப்படுத்தி அவங்க கிடக்கிற காட்சியை வந்து நாம் பார்த்தோம். அக்கா இசைப்பிரியா பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது இந்த kanimozhi, இந்த ஜோதிமணி, இந்த சுதா, இந்த வாசுகி யாராவது ஒருவர் வாய் திறந்தாங்களா? யாராவது ஒருவர் கண்டிச்சாங்களா? யாராவது ஒருவர் கண்ணு கட்டுற தூரத்துல நாம் பேசக்கூடிய அதே தமிழை பேசுகிற நம் தாய் தமிழ் சொந்தங்கள் இவ்வளவு பெரிய அநீதிக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. தமிழ் பெண்களை பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கிய சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படணும். இறந்து போன தமிழ் பெண்களுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும். பேசிருக்காங்களா? தமிழச்சிகள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பிறகு கண்டிச்சாங்களா?
அக்கா இசைப்பிரியா பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை பார்த்து விட்டு கருணாநிதி சொன்னது என்ன தெரியுமா? இது பழசு போல தெரியுது என்ன? அது பழசா இருக்கட்டும், எப்போதும் நடந்ததா இருக்கட்டும், அதெல்லாம் நியாயம் தானா, ஏற்புடை தானா? அது கொடுமை இல்லையா, அநீதி இல்லையா, பச்சை படுகொலை இல்லையா? அதுக்கு எதிராக கருணாநிதி முழங்கியது என்ன? முழங்கியது என்ன? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, அவ்வளோதெல்லாம் போகண்டாங்க. நம்ம அவ்வளோதான், நம்ம அந்த அவ்வளோதான் கூட போக முடியல. போன ஆட்சி காலத்துல பெண்களை இழிவா பேசியவர், அதாவது பெண் செய்தியாளர்களை இழிவா பேசியவர், எழுதியவர் வந்து எஸ் வி சேகர். எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் குமுறி கொந்தளிச்சு எல்லாரும் கண்டனங்களை வெளிப்படுத்துறாங்க. அந்த எஸ் வி சேகர் வந்து குற்றவாளி, அதாவது தண்டனை குற்றவாளின்னு சொல்லிட்டு ஜனவரி மாசம் வந்து நீதிமன்றம் அறிவிச்சிருச்சு. இப்ப மேல்முறையீடுக்கு போவதற்கு வசதியாக 90 நாட்களுக்கு வந்து தண்டனையை வந்து இடைநிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த 90 நாட்களுக்கு உள்ளாக உச்சநீதிமன்றம் போகணும் எஸ் வி சேகர். ஆனா இப்ப படி இந்த நிலைமை, இந்த நொடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த எஸ் வி சேகர் வந்து ஒரு தண்டனை குற்றவாளி தான், நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட தண்டனை குற்றவாளி, பெண் செய்தியாளர்களை இழிவா எழுதுறது. அந்த தண்டனை குற்றவாளியோடு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி மேடையை பகிர்ந்து கொண்டார்? அந்த எஸ் வி சேகரை 2026 திமுகவுக்காக பரப்புரை பண்ணணும் அப்படின்னு எந்த அடிப்படையில ஸ்டாலின் கேட்டா? எந்த அடிப்படையில? இப்ப நாளைக்கு மேல்முறையீடு போக போகுது உச்சநீதிமன்றத்துல. அந்த மேல்முறையீட்டுல தமிழக அரசு எந்த வாதங்களை வைக்கும்? ஏன்னா ஸ்டாலின் எஸ் வி சேகரோட கூடி குழவி கொண்டிருக்காரு. அப்ப ஸ்டாலின் எஸ் வி சேகரோட கூடி குழவுனா தமிழக அரசு எஸ் வி சேகருக்கு எதிராக வாதாடி உச்சநீதிமன்றத்துல எப்படி தண்டனை உறுதி செய்யும்? இந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கு? அந்த எஸ் வி சேகரோடு கூடி குழவிய ஸ்டாலினை பார்த்து அக்கா kanimozhi, அம்மா வாசுகி, அக்கா ஜோதிமணி, அக்கா சுதா போன்ற வாய் திறப்பாங்களா? அதுக்கெல்லாம் வாய் திறக்காம இதுக்கு மட்டும் வாய் திறப்பீங்கன்னா இது எப்படி? அந்த நடிகை காணொலியை பார்த்துட்டு இவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க. நான் இன்னொரு காணொலியும் சொல்றேன், என்ன காணொலின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவரோட மகள், அவங்க வந்து 18 வயது நிரம்பியவங்க, கடந்தவங்க, அவங்க விரும்பி சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க, காதல் திருமணம் பண்றாங்க. அவங்க காதல் திருமணம் பண்ணதுக்காக சேகர் பாபுவோட பழி வாங்கப்பட்டு சேகர் பாபுவோட மகளும் மருமகனும் தமிழ்நாட்டுல இங்க பாதுகாப்பு இல்லை, ஏன்னா அதிகாரத்தை பயன்படுத்தி கைது பண்ணிடுவாங்கன்னு பயந்துகிட்டு பாஜக ஆண்ட போது கர்நாடகத்துக்கு ஓடினாங்க. அந்த தம்பதிகளுக்கு, சேகர் பாபுவோட மகளுக்கும் மருமகனுக்கும் இந்த திராவிட இயக்கங்கள், இந்த பெண்ணியவாதிகள், இந்த பெரியாரியவாதிகள், இந்த முற்போக்குவாதிகள் அடைக்கலம் கொடுத்தாங்களா? ஆதரவு கரம் நீட்டினாங்களா?
ஒரே ஒரு குரல் எழுப்புனாங்களா? சேகர்பாபுவோட மகள் வந்து கர்ப்பிணியாக இருக்கிற போது எங்க அப்பா என்னை வந்து இந்த மாதிரி பழி வாங்குறாரு அப்படின்னு போட்ட காணொலி பதிவு இருக்கு, இன்னமும் இருக்கு. அந்த காணொலி பதிவை பார்த்த பிறகு இவரெல்லாம் எப்படிங்க கட்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு kanimozhi அக்கா கேட்டாங்களா? இந்த வாசிக்கம்மா வாய் திறந்தாங்களா? வாசிக்கம்மா சுதா வாய் திறந்தாங்களா? ஜோதிமணி பொங்குனாங்களா? எதுவும் இல்லையே. அப்ப அதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்க, இதுக்கு மட்டும் ஏன் வாய் திறக்கிறீங்க? ஏன்னா இதுல வந்து அண்ணன் சீமான் இருக்கார். நீங்க சொல்ற முன்னாள் நடிகை இதே போல குற்றச்சாட்டை பல பேர் மேல வச்சு அவங்க காசு வாங்கியிருக்காங்க. இப்ப எளிமையா கேள்வி எழுப்புறேன், இந்த முன்னாள் நடிகையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பணம் வாங்கியிருக்காங்க, இந்த பக்கம் பணம் வாங்கியிருக்காங்க. அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. நான் இப்படி கேட்கிறேனே, அதுல விஜயலட்சுமி பணம் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தேவை நிதியா நீதியா? நீதி தான் வேணும் அப்படின்னா நிதி வாங்க வேண்டிய அவசியம் என்ன? 50,000 ரூபாய் கொடுத்தாரு அப்படிங்கிறீங்க, வாங்கினாங்களா இல்லையா? வாங்கினாங்கன்னா எதுக்கு வாங்கினாங்க? காசு வாங்கினாங்க. போன முறை வந்து இந்த வீரலட்சுமி விஜயலட்சுமி சேர்ந்துக்கிட்டு நாங்கள் என்னென்னமோ பண்ணுவோம் அப்படின்னாங்க. கடைசியில் அண்ணன் saattai duraimuruganுக்கு கூப்பிட்டு வந்து தம்பி என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, இல்லைன்னா நானும் எங்கள் அக்காவும் சாக வேண்டியதா அப்படின்னு கெஞ்சி கதறின பிறகு என்ன பண்ணணும்னு கேட்டு அவங்கள மீட்டு காவல் நிலையத்தில் கொண்டாந்து நிறுத்தி அவங்கள பெங்களூர் போறதுக்கு உதவி பண்ணது அண்ணன் saattai duraimurugan போன முறை. ஆனா அங்க பெங்களூர் போன பிறகு மறுபடியும் கிளம்பிட்டாங்க. பழைய குருடி கதவை தரடிங்கிற கதையை கிளம்பிட்டாங்க. அப்ப உங்களுக்கு வேண்டியது நீதி அப்படின்னா காசு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு முன்பாக tamilnadu ல வந்து சீமான் குரல் தான் சார் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, அவர் தான் இங்க பவர்ஃபுல்லா இருக்காரு அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப எங்க போச்சு? அப்ப உங்க நீதிக்கான குரல் எங்க போச்சு? அப்ப அண்ணன் சீமான்களை வீழ்த்த முடியாம இதை இழுத்து விட்டு அண்ணனோட நற்பெயரை, நன்மதிப்பை, புகழுக்கு களங்க விளைவிக்கிற இந்த செயலை செய்யலாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இழிவான கேவலம் கட்ட இந்த அரசியல். அதுக்கு மற்ற எதுக்கும் வாய் திறக்காத இந்த பெண்ணிய திடீர் போராளிகள் இப்ப கிளம்பி வர்றாங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் கொடுமைக்கு இந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்களா? குமுறி கொந்தளிச்சாங்களா? யார் அந்த சாரும் தமிழ்நாடே கேட்டுச்சே, இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்கு பதில் கிடைக்கலையே. அதுல வந்து எல்லாமே மறைக்கப்பட்டு பின்னாடி யார் இருக்கா, எந்த அதிகார புள்ளி இருக்காரு, எந்த அதிகார புள்ளி இருக்கான், எந்த வலைப்பின்னல் இருக்கு, எதையுமே சொல்லலையே. ஸ்ரீமதி மரணம் அப்படியே முடிஞ்சு போச்சே. இது குறித்தெல்லாம் இந்த பெண்ணிய போராளிகள் வாய் திறந்தாங்களா? வாய் திறப்பாங்களா? திறக்க மாட்டாங்க. அண்ணன் சீமா அண்ணன் கிளம்பி வந்துடுவாங்க. அதனால நீங்க இதுக்கு கொந்தளிக்கிறதை விட வாயை மூடிக்கிட்டு இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்க யாரு எதுக்கு பேசுறீங்க அப்படிங்கிறது ஊர் உலகத்து தெரியும். அதனால இந்த ஜோதிமணி, இந்த சுதா, அம்மா வாசுகி, அக்கா kanimozhi உருப்படியா போய் ஆகிற வேலையை பாருங்க. குறைஞ்சபட்சம் நீங்க மக்களா தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்கன்னா அந்த மக்களுக்கு ஏதாவது உருப்படியா உதவ முடியுமான்னு பாருங்க. இதை வச்சு அற்பத்தனமான அரசியல் பண்ணாதீங்க, சகிக்கலை.